vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். ஜோதிட நேர நிகழ்ச்சியில் உங்களை இந்த வாரம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஜோதிட நேரத்தின் 519வது வாரம். நேயர்களாக நீங்கள் காட்டக்கூடிய அன்புக்கு மிக மிக நன்றி. vendhar TV நிர்வாகத்திற்கும் நிர்வாக தலைவராக இருக்கக்கூடிய பாரிவேந்தர் ஐயா அவர்களுக்கும், இளையவேந்தர் SRM ரவி அண்ணன் அவர்களுக்கும், டைரக்டர் பிரேம் அவர்களுக்கும், CO madam அவர்களுக்கும், டெக்னீஷியன் அவர்களுக்கும், டிஜிட்டலில் இருக்கக்கூடிய அனைவர்களுக்கும், எங்களுடைய நிகழ்ச்சிக்கு எப்பொழுதும் உறுதுணையாக இருக்கக்கூடிய விளம்பரதாரர் அவன் அனைவருக்கும் மகிழ்ச்சியுடன் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் ஒவ்வொருத்தருக்கும். இந்த வாரம் 13/10/2025 முதல் 19/10/2025 வரை தீபாவளியின் முதல் நாள் வரை. அதனால் தீபாவளி அன்னைக்கு நீங்கள் மறந்துடுவீங்க, அதனால் முதலே வாழ்த்து சொல்லிட்டோம். உடனே அதுக்கு ஒரு குறை சொல்லி பேசப்படாதீங்க. புரட்டாசி 27 முதல் ஐப்பசி 2 வரை. ஸோ ஐப்பசி மாதம் ஆரம்பிக்கின்றது. ஸோ புரட்டாசி இப்போ தான் ஆரம்பித்தோம். அத்தனை பூஜையும் சனிக்கிழமை முடிச்சிட்டிங்க, புரட்டாசியே போயிடுச்சு. இனி ஆடு மாடு கோழி எல்லாம் பத்திரமா வெளியில் வர்றதுக்கு பயப்படும். ஐப்பசி மாதம் சூரியன் துளாராசியில் நீச்சமாகி இருக்கக்கூடிய மாதம் தான் ஐப்பசி. கன்னியா மாதம் என்பது போய் இப்போது துலா மாதமாக மாறப்போகிறது. சூரியன் நீச்சம் ஐப்பசி 1லிருந்து ஐப்பசி 30 வரை தமிழ் நாட்கள். ஐப்பசி மாதம் 18/10/2025 முதல் 16/11/2025 வரை. ஐப்பசியில் உங்களுக்கு தெரியும் மழை, வெள்ளம், புயல் இதெல்லாம். ஆனால் என்னன்னா சூரியன் நீச்சம். அரசியல் தலைவர்கள், பிரபலமானவர்கள், பேர் புகழ் மிக்கவர்கள், பெரும் தொழிலதிபர்கள், உலகத் தலைவர்கள், பிரதமர்கள், ஜனாதிபதிகள், இராணுவ பட தளபதிகள், முப்படை தளபதிகள், பெரிய அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடியவர்கள், சினிமா துறையில் கோலேச்சி நிற்கக்கூடியவர்கள் எல்லோரும் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். உயிர்களுக்கும் உடைமைகளுக்கும் மிக அதீத கவனம். நீதியரசர்கள், நீதிபதிகள் மிக மிக கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். இது நம்ம ஜோதிடத்தில் பஞ்சாங்கத்தின் குறிப்புப்படி சொல்வது. மலை சரிவுகள்லாம் கவனமாக இருக்கணும். மலை பிரதேசங்களில் இருப்பவர்கள் நீர் வடிகால்லாம் சரி பண்ணலைன்னா வெள்ளம் வெள்ளம், எங்கும் வெள்ளம், எதிலும் வெள்ளம், எல்லா லெவல்லையும் கண்டிப்பாக இருக்கும். எல்லா மலை பிரதேசங்கள், கோயிலுடைய அமைப்பு, அதேபோல் திருவிழாக்கள், கந்த சஷ்டி கூட்டத்திலெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கிறது. இதெல்லாம் ஐப்பசி மாதத்தில் பார்த்து கொள்ளக்கூடிய விஷயம். விலங்குகளுக்கு பெரிய ஆபத்து, விலங்குகளால் மனிதர்களுக்கு ஊருக்கு ஆபத்து, இதெல்லாம் ஐப்பசி மாதத்தில் காணப்படக்கூடிய விஷயம். குறிப்பாக புயல் பாதிப்புகள், சூரியன் நீச்சமாகி துலாத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம், மருத்துவத்துறையில் புரட்சி, சினிமா துறையில் புரட்சி, அதேபோல் சினிமாவில் பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு உயிருக்கு ஆபத்து, இதெல்லாம் ஏற்படும். ஸோ இப்போ நிகழ்ச்சியில் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்கள் ஐப்பசி மாதத்தில் என்ன செய்யலாம், எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கலாம் என்று பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். பெண் தெய்வ வழிபாடு. தொண்டை பகுதி, காது பகுதி, வாய்ப்பகுதி, பற்கள் பகுதி, ஆயில் புள்ளிங்கன்னு சொல்லுவாங்க. வாயில் ஒரு 10 ml நல்லெண்ணெய் போட்டு காகல் பண்ணுறது ரொம்ப நல்லது. குடும்பத்தில் அந்நியர் தலையிடக்கூடாது, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையிடக்கூடாது. தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலங்கள் காணப்படும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு உன்னை தேவையில்லாத சொல்வார்கள், கண்டு கொள்ளாதீர்கள். இந்த காதில் வாங்கி அந்த காதில் போட்டு விடுங்கள். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வரும். வியாபாரத்தில் அனுகூலம் காணப்படும். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் ஏற்படும். பணவரவில் இருந்த பாதிப்புகள் நிவர்த்தி ஏற்படும். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் எல்லாம் ஐப்பசி மாதத்தில் காணப்பட்டாலும் பயணங்கள் சமயத்தில் ஆண்களாக இருந்தால் பெண்கள், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்தில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் அந்நியர் தலையிடக்கூடாது. பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையிடக்கூடாது. ஐப்பசி மாதத்தில் கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். முருகர் வழிபாடு, சுப்பிரமணிய புஜங்கத்தை சொல்வதோ கேட்பதோ ஏற்றத்தை ஏற்படுத்தி தரும். அடிவயிறு சம்பந்தப்பட்ட சிறிய உபத்திரமும் பெரிய கஷ்டத்தையும் பெரிய சங்கடத்தையும் ஏற்படுத்தி தரும். உத்தியோக ரீதியாக காணப்பட்டிருந்த சிக்கல்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வரும். எதிர்பார்த்த அனுகூலங்கள் ஏற்றத்தை ஏற்படுத்தி தரும். வியாபாரத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். பழைய கடன்கள் பைசல் செய்வதற்குண்டான உங்கள் முயற்சி வெற்றி திருவினையாக்கும். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான அனுகூலம். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாருக்கும் உங்களுக்கும் இருந்த மனத்தாங்கல்கள் கஷ்டங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய அமைப்பு. குடும்பத்திலும் அந்யோன்யம் அதிகரிக்கும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஏற்படும். வியாபாரத்தில் பண வரவில் இருந்த சிக்கல் தீரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். அலர்ஜி சம்பந்தப்பட்ட விஷயம், ராகவேந்திர வழிபாடு செய்வதும், பாபாவை வழிபாடு செய்வதும், ரமண மகரிஷியை வழிபாடு செய்வதும், குரு வழிபாடுகள் யோகத்தை அதிகமாக பெற்றுத்தரும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் தீரும். செல்வாக்குகள் கூடுவது கண்கூடாக பார்க்கலாம். ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் பெற்றுத்தரும். மிதுன ராசிக்காரர்களுக்கு புதிய முயற்சிகள் கண்டிப்பாக அனுகூலங்கள். பிள்ளைகள் விஷயத்தில் இருந்த பாதிப்புகள், பூத கண்ணாடி ஆராய்ச்சி கூடாது. பழைய கடன்கள் பைசல் செய்வதற்குண்டான உங்கள் முயற்சி வெற்றி திருவினையாக்கும். தொழில் ரீதியாக அனுகூலங்கள் காணப்படும். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடைபெறக்கூடிய சாத்தியக்கூறுகள் மிதுனத்துக்கு காணப்படும். மரண பயம் நீங்கக்கூடிய காலகட்டம். தொழில் ரீதியாக ஏற்றத்தை அதிகமாக பெறக்கூடிய அமைப்பு. தொழிலில் புதிய தொழில் மாற்றங்கள், படிப்பு மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள், வியாபார மாற்றங்கள் நிச்சயம் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். இரத்தத்தில் பரப்பக்கூடிய தொற்று நோய் விஷயம், பிபி, சுகர் விஷயத்தில் கவனம். துர்கையை சரணாகதி அடைவதும் துர்கை மந்திரத்தை கேட்பதும் அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். கடகராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக மரண பயத்திலிருந்த பாதிப்புகள் நிவர்த்தி ஏற்படும். குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும். திருமண தடைகள் நிவர்த்தி ஏற்படும். பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். புது வரவுகள் குடும்பத்தில் சந்தோஷத்தை தரும். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடைபெறக்கூடிய அற்புதமான சாத்தியக்கூறுகள். கடகராசிக்காரர்களுக்கு யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள். இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கக்கூடிய அற்புதம், சந்தோஷம், ஏற்றத்தை ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். நரம்பு சம்பந்தப்பட்ட உபத்திரத்தில் அதிக கவனம். பிள்ளையார் விஷயத்தை பிடித்து கொள்வது பயமில்லாமல் இருக்கும். விரயங்கள் அதிகமாக இருப்பதனால் திங்கட்கிழமை திங்கட்கிழமை மதியம் 1 மணிலிருந்து 2 மணிக்குள் சாப்பாடும் எலுமிச்சை பழ ஊறுகாவும் தானம் கொடுக்க தானம் கொடுக்க நல்லதும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும். சிம்மராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் தேவையற்ற குழப்பங்கள் காணப்படலாம். பழக்க வழக்கத்தில் சிறிது கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டும். தனிப்பட்ட முறையில் அனுகூலங்கள், ஏற்றங்கள், பெரிய அளவு நம்பிக்கை ஏற்படும். சிம்மராசிக்காரர்களுக்கு தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையும். தைரியம், நம்பிக்கை ஏற்படும். துணை அல்லது துணைவியாருடன் மனம் விட்டு பேசுவதும் காதல் அமைப்பில் மனமிட்டு பேசுவதும் அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். ENT விஷயத்தில் அதீத கவனம், பற்கள் விஷயத்தில் அதீத கவனம், சிவன் வழிபாடு சகல விதத்தில் ஏற்றம், குடும்பத்தில் காணப்பட்ட இந்த பிரச்சனைகள் நிவர்த்தி, தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய காலகட்டம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் டக்கென்ற அனுகூலம் காணப்படும். நகைகள் எந்த விலை போனாலும், வெள்ளி பொருள்கள் எந்த விலை போனாலும் அதிகமாக வெள்ளி நகைகளை வாங்கக்கூடிய ராசிகளில் கன்னியா ராசிக்காரர்கள் வருவது ஆச்சரியத்தக்க முன்னேற்றத்தை தரும். வார்த்தைகளில் விஷயத்தில் தேன் தடவி வார்த்தை, வாக்குஸ்தானத்தில் சூரியன் இருப்பதனால், நீச்சமாயிருப்பதனால் ஞாயிற்றுக்கிழமையில் மதியம் 1 மணியிலிருந்து 2 மணிக்குள் தயிர் சாதம் எலுமிச்சைப்பழ ஊறுகாய் தானம் கொடுக்க பெரிய பதப்போ பெரிய வாக்குவாதங்களோ நிச்சயம் இருக்காது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள். நரம்பு சம்பந்தப்பட்ட உபத்திரம், கண்ணு சம்பந்தப்பட்ட உபத்திரம், அனுமனை பிடித்து கொள்வதும் அனுமன் சாலிசாவை கேட்பதும் ஏற்றத்தையும் அனுகூலத்தை தரும். மேலதிகாரிகள் விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். சுபகாரியங்கள் நல்ல விஷயத்தில் திடீரென்று தடைகள் ஏற்படலாம். பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி வேண்டாம். துணை அல்லது துணைவியாருக்கும் உங்களுக்கும் இருந்த மனத்தாங்களை கண்டிப்பாக நீக்கி விடுவது நன்மை ஏற்படுத்தி தரும். காதல் அமைப்பிலும் அனுகூலங்கள் காணப்படும். பணவரவுக்கு உண்டான உத்தரவாதம் ஏற்படும். தாய்வழி உறவு தந்தை வழி உறவு மேன்மை அடையும். தேகாரோக்கியத்தில் இருந்த பதட்டமெல்லாம் குறையும். நல்ல மருந்து மாத்திரைகள் வேலை செய்யும். எதிரிகள் விஷயத்தில் அந்த பதட்டம் குறையும். இழுபறியாக இருந்த சிக்கல் தீரும். யோகமும் அனுகூலமும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம் என்பதை துலா ராசிக்காரர்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். கண்டிப்பாக அனுகூலங்கள் காணப்படும். முருகர் வழிபாடு வைத்துக் கொள்வதும், சுபகாரிய தடைகளை நிவர்த்தி ஏற்படுத்திக் கொள்வதும், வயிறு சம்பந்தப்பட்ட அசிடிட்டி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக பார்த்து கொள்வதும், பிள்ளைகள் விஷயத்தில் அந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவதும், டக்கு டக்குன்ற திருமண தடை, உத்தியோக தடை, தொழில் தடை, வியாபார தடையெல்லாம் நீங்குவதும், பெற்றோர் பெரியோருடைய தேகாரோக்கியத்தை மட்டும் சிறிது கவனமாக பார்த்து கொள்வதும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு லாபமும் சந்தோஷமும் அனுகூலமும் ஏற்படும். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறுவது பெரிய அளவுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம். புது தொழில் தொடங்குவதற்கெல்லாம் யோசிக்காமல் தைரியமாக தொடங்கலாம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். பெருமாள் வழிபாடு, கோவிந்த நாமாவளி சொல்வது, பிபி, சுகர், தைராய்டு போன்ற விஷயத்தில் சிறிது கவனமாக பார்த்துக்கொள்வது. யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் பதட்டமில்லாமல் இருந்தால் போதும், ப்ரெஷர் ஏறாமல் இருந்தால் போதும். உடற்பயிற்சியை மறக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு டிப்ரெஷன் வரும். லாபமும் சந்தோஷமும் அனுகூலமும் காணப்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். சுபவிரிய பிராப்தம் ஏற்படும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்தில் காப்பாற்றக்கூடிய அமைப்பு ஏற்படும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, பிறந்த உங்களுடைய குடும்பத்தினர் இருக்கக்கூடிய ஊரில் முதலீடு செய்வதற்குண்டான அனுகூலங்கள் ஏற்படுவது, யோகபலத்தை அதிகமாக பெறுவது, எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படுவது, இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறுவதெல்லாம் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள், இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் தீர்வதெல்லாம் அனுகூலத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். பதட்டம் ஏற்படுவதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். பதட்டம், மயக்கம் போன்ற விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். விநாயகர் வழிபாடு, சூரியன் வழிபாடு சகல விதத்தில் ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும். தொழில் ரீதியாக முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். படிப்பு தடை, உத்தியோக தடை, தொழில் தடை, வியாபார தடை என்ற எல்லா விஷயத்திலும் ஏற்றமும் அனுகூலமும் காணப்படுவதை கண்கூடாக பார்க்கலாம். புதிய முயற்சிகள் லாபத்தை ஏற்படும். வண்டி வாகனத்தில் வித்தைகள் காட்டாமல் இருக்க வேண்டும். சூரியன் நீச்சமாக இருப்பதனால் வாகனத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் வாழ்க்கையை மாற்றிவிடும். எனவே டூ வீலரில் செல்லக்கூடிய மகர ராசிக்காரர்கள், இளம் வயதை சார்ந்தவர்கள், இளம் பெண்கள் அதீத கவனமாக பழக்க வழக்கத்திலும் வண்டி வாகனத்திலும் இருக்க வேண்டும் என்று பெற்றோர்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். கண்டிப்பாக பரம்பரையாக இருக்கக்கூடிய நோய் உபத்திரம் சிறிது கவனமாக பார்த்துக்கொள்வதும், தேவையில்லாத நமக்கு மனத்தாங்களோ கஷ்டங்களோ ஏற்படலாம். நரசிம்மர் வழிபாடு யோக பலத்தை பெற்றுத்தரும் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு பெற்றோர் பெரியோருடன் புதிய அறிமுகத்தில் சிறிது கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். வேற்றுமொழி மனிதர்களால் தேவையில்லாத மனக்கசப்பும் சங்கடங்களும் ஏற்பட்டு விடலாம். பக்கத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மர் கோயிலுக்கு போயிட்டு வெல்லமும் சுக்கும் இஞ்சியும் வாங்கி கொடுப்பது, வெல்லமும் சுக்கும் ஏலக்காயும் வாங்கி கொடுப்பது அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். தான் உண்டு தான் வேலை உண்டு என்று சுருங்கிக் கொள்ளக்கூடிய கும்பராசிக்காரர்கள் புத்திசாலிகள். அதிச்சாரத்தில் இருக்கக்கூடிய குரு வார்த்தைகள் விஷயத்தில் மட்டும் சிறிது கவனமாக பார்த்து கொண்டால் மற்ற விஷயமெல்லாம் சாதகம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். தாயார் வழிபாடு, பெருமாள் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு மிக மிக முக்கியம். நரம்பு சம்பந்தப்பட்ட, காலு சம்பந்தப்பட்ட இழுக்கிறது, பதட்டம் ஆகிறது, மயக்கம் வருவது போன்ற விஷயத்தில் மீனராசிக்காரர்கள் சிறிது கவனமாக இருப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். பெற்றோர் பெரியோருடன் இருந்த மனத்தாங்கல் தீரும். கண்டிப்பாக சுபகாரிய தடைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். லாபமும் சந்தோஷமும் அனுகூலமும் நிச்சயமாக ஏற்படுவதை கண்கூடாக பார்க்கலாம். முதலீடுகளுக்கு குறை இருக்காது. தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலமும் ஏற்றமும் நம்பிக்கையும் ஏற்படும். வியாபாரத்தில் அந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவதை கண்கூடாக பார்க்கக்கூடிய நல்ல காலகட்டம். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய அற்புதமான அமைப்பு என்பதை மீனராசிக்காரர்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.